வெவ்வேறான குடும்பத்தில் உள்ள ஸ்திரீகள் எப்படி தங்கள் குடும்பத்தை நடத்துகிறார்கள் என்று பார்ப்போம். காட்சி 1. கிதியோன் பிரதர் குடும்பம் ஞாயிறு ஆராதனைக்கு எப்படி ஆயத்தமாகிறார்கள் என்று பார்ப்போமா?
ஏப்பா, நாளைக்கு சண்டே இந்த சட்டை போட்டுக்கிறீங்களா? அயன் பண்ணட்டுமா?
ஆ ஓகேம்மா, இந்த ட்ரெஸ் தான்.
ஓகேவா?
ஆ ஓகே.
சரிங்க, நான் போய் ஜெஸ்ஸி பார்த்துட்டு வரேன். ஜெஸ்ஸி ரெடி பண்ணிட்டியா? துணிலாம் அயன் பண்ணி வச்சிட்டியா?
ஆ, அயன் பண்ணி வச்சுட்டேன் மம்மி. எல்லாமே ரெடியாக வச்சுட்டேன்.
வசனம் நல்லா படிச்சிட்டியா?
படிச்சிட்டேன் மம்மி. யூத் மீட்டிங் ரெடியாக எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டேன்.
ரெடி ஆகிட்டியா? ஒரு வாட்டி சொல்கிறியாம்மா?
இல்லை மம்மி, உங்களுக்கு நிறைய வேலை இருக்கும். நான் படித்து நான் சொல்லி பார்த்துக்கிறேன் மம்மி. Thank you.
ம் சரி, நான் Motor on பண்ணிடுறேன்.
ஆ ஓகேங்க மம்மி.
சரியா? சரி, அப்போ நம்ம போய் படுக்க போயிடலாமா? ப்ரேயர் பண்ணிவிட்டு.
மோட்ரு ஆன் பண்ணுமா?
சரிங்க மம்மி.
நான் ஆன் பண்ணிட்டேங்க.
நாளைக்கு தானே.
ஆ சரிங்க,
ஓகேங்க.
ப்ரேயர் பண்ணிடலாம். காலையில் சீக்கிரம் போகணும்ல, சீக்கிரம் படுக்கலாம். நீங்கள் பண்ணுங்கள்.
அன்புள்ள ஏசப்பா, இந்த நேரத்தில் ஆண்டவரே சீக்கிரமாக நாங்கள் எழுந்து கிளம்ப எங்களுக்கு உதவி செய்யுங்க. இரவெல்லாம் காத்துக்கொள்ளுங்க. இந்த நாள் முழுவதும் எங்களோடு இருந்ததுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமென்.
சீக்கிரம் போய் படுக்கலாமா?
Okay mummy, good night mummy. Good night daddy.
Good night. Good night.
Motor off பண்ணுமா?
ஆ, நான் ஆஃப் பண்ணிடுறேங்க. ஏங்க எழுந்துருங்க, டைம் ஆயிடுச்சு. 5 ஆயிடுச்சு, சீக்கிரம் எழுந்துருங்க.
ம் ஓகேம்மா.
பல் தேய்ச்சிட்டு வந்துருங்க, நான் டீ எடுத்துகிட்டு வந்தேன்.
ஜெஸ்ஸி எழுப்பிடுமா?
ஆ, நான் எழுப்புறேங்க. ஜெசிமா எழுந்துரு, டைம் ஆகுது.
Mummy 5 minutes mummy, தூக்கமாக வருது மம்மி.
5 மினிட்ஸா?
ஆமாம், டயர்டாக இருக்கு மம்மி.
டைம் ஆகுது, சர்ச்சுக்கு போகணும்ல.
டயர்டாக இருக்கு மம்மி. ஒரு 5 மினிட்ஸ் மம்மி போதும் மம்மி.
சரி, 5 மினிட்ஸ் தான், நான் மம்மி வந்து எழுப்புவேன். ஓகேவா?
Okay okay
tea சாப்பிட்டுட்டு இருங்க, நான் போய் ஜெஸ்ஸி எழுப்பிட்டு வரேன். சீக்கிரம் ஜெஸ்ஸிமா, 5 மினிட்ஸ்.
ம் ஓகேம்மா.
ஓகே ஓகே ஓகே, எழுந்துரு எழுந்துரு, டைம் ஆச்சு.
ஓகே மம்மி, நானும் யூத் மீட்டிங்க்கெலாம் படிக்கணும்.
ஆ சீக்கிரம்.
சரி, நான் படிச்சுட்டு ரெடி ஆகிறேன் மம்மி.
ம் சீக்கிரம் குளிச்சுட்டு வந்து நான் போய் டேடியை ரெடி பண்ணுறேன். ஓகேவா?
ஓகேங்க மம்மி.
சீக்கிரம். ஏங்க ஜெஸ்ஸி ரெடி ஆகிட்டா, நீங்கள் போய் சீக்கிரம் குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிடுங்க, டைம் ஆயிடுச்சுங்க.
ம் ஓகேம்மா, அதோ ரெடி ஆயிடும்.
ரெடி ஆகிட்டியாம்மா? போகலாமா?
ஆ ரெடி ஆகிட்டேன் மம்மி.
போகலாமா?
ஆ ஓகே mummy.
Prayer பண்ணிட்டு போகலாமா?
ஓகே மம்மி, மணி 7:30 தான் ஆகுது.
சீக்கிரம்.
நம்ம சீக்கிரம் கிளம்பிட்டு போயிடலாம்.
பரவாயில்ல, நம்ம ப்ரேயர் பண்ணிட்டு போகலாம்.
ம் ஓகேம்மா,
சரியா?
ஓகே மம்மி.
ரெடி ஆயிடலாம். அன்புள்ள ஏசப்பா, இப்போ உம்முடைய ஆலயத்தில் நாங்கள் ஆண்டவரே உம்மை சந்திக்க வருகிறோம். ஏசப்பா, நீர் எங்களை ஆசீர்வதிங்க, எங்களோடு பேசுங்க. உங்கள் கட்டில் அர்ப்பணிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில்.
ஓகே.
சரிம்மா, டைம் ஆயிடுச்சு, சீக்கிரம் சீக்கிரம்.
ஜெனி,
ஸோ இந்த மம்மிக்கு வேறு வேலையே இல்லை, ஆரம்பிச்சிட்டாங்க.
ஜெனி, ஜெனி, உன்னை தானே கூப்பிட்டுட்டு இருக்கேன், காதில் விழலையா?
சொல்லுங்க மம்மி. என்ன மம்மி?
டைம் ஆகுது, ஒன்று உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கேன்.
மம்மி கடைசி சீன் மம்மி, ஒரு 5 நிமிட்ஸ் தான் மம்மி.
டைம் ஆயிடுச்சு, காலை சர்ச்சுக்கு போகணும்ல, போய் படு.
2 நிமிட்ஸ் மம்மி. நீங்கள் போய் ஃபஸ்ட்டு டேடியை கிளப்புங்க மம்மி, நான் கிளம்புறேன்.
ஏங்க என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
சொல்லுமா. அம்மா வேலை இருக்குமா, கொஞ்சம் பிஸியாக இருக்க.
இப்போ பார்த்தாலும் வேலை வேலை லேப்டாப்பில் லொட்டு லொட்டு தட்டிக்கிட்டே இருக்க வேண்டியது.
சரிங்க, நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டேன், போய் படுக்கலாமா?
சரி சரிம்மா. சரி, படுக்கிறதுக்கு முன்னாடி போ ஜெனி ப்ரேயர் பண்ணிட்டு படுமா.
டாடி, நாளைக்கு காலையில் நம்ம ஆராதனைக்கு தானே போகிறோம், அங்கே போய் ப்ரேயர் தானே பண்ண போகிறோம். அப்புறம் எதுக்கு டாடி இப்போ வேற ப்ரேயர் பண்ணோம்? நாளைக்கு பண்ணிக்கலாம் டாடி.
சும்மா இருங்க. இல்லை கரெக்டாக தானே சொல்கிறா. நாளைக்கு போய் ஒரு சர்ச்சில் வந்து 1 ஹவரில் நிறைய நேரம் நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். இப்போ எதுக்கு ப்ரேயர் பண்ணணும்?
இல்லை பரவாயில்லம்மா, நீ படுக்கும்போது நீ ப்ரேயர் பண்ணிட்டு படுமா. என்னடி நீயும் ப்ரேயர் பண்ண மாட்ற, பிள்ளையும் ப்ரேயர் பண்ண விட மாட்ற.
நான் ப்ரேயர் பண்ணலன்னு உங்களுக்கு தெரியுமா? சும்மா இருங்க, வாமா நம்ம போய் படுக்கலாம்.
டிங்.
ஐயோ 7:05 ஆயிடுச்சா? சரி கொஞ்ச நேரம் தூங்கலாம், டைம் இன்னும் இருக்குல்ல.
மணி 7:10. இன்னமும் தூக்கம் தொடர்கிறது. டிங் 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 டிங்.
7:10 ஆயிடுச்சா? ஒரு 7:30 வரைக்கும் நம்ம தூங்குவோம், அதுக்கப்புறம் கிளம்பிக்கலாம்.
மணி 7:20. டிங் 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 டிங்.
சரி இது வேறு கத்திக்கிட்டே இருக்கு, டைம் வேறு ஆயிடுச்சே.
பரபரப்பாக ஆயத்தமாக போகிறார்கள்.
சர்ச்சுக்கு கிளம்பணும். ஏங்க எழுந்துருங்க, சர்ச்சுக்கு கிளம்பணும், டைம் ஆயிடுச்சுல.
ஆ சரி சரிம்மா.
இதுதான் அவர்கள் அதிகபட்ச பரபரப்பு.
மோட்ரு கொஞ்சம் போட்டுடுங்க.
ஐயோ நான் கண்ணாடி வேற எங்கே வச்சேன்னு தெரியலையே.
ஐயோ இந்த மனுஷன் கண்ணாடி போடலாம் கண்ணு வேற தெரியாதே, பார்த்து கரண்ட் கம்பியில் கை வச்சிட போறீங்க.
அம்மா மோட்ரு போட்டம்மா. ஜெனி ஜெனி சர்ச்சுக்கு எழுந்துருமா, டைம் ஆகுதுமா, ஏஞ்சி கிளம்புங்க, சர்ச்சுக்கு போகணும்ல.
டாடி ப்ளீஸ் டாடி, 5 minutes daddy, விடுங்க.
ஏங்க இருங்க, எதுக்கு குழந்தைய எழுப்பிட்டு இருக்கீங்க? 5 நிமிஷம் தூங்கட்டும், ஃபஸ்ட்டு நீங்கள் ரெடி ஆகிட்டு வந்துருங்க.
நான் 5 நிமிஷத்துல கிளம்பிடுவேம்மா. அம்மாவும் பொண்ணும் மேக்கப் போட்டு கிளம்புறதுக்கே லேட் ஆகும், சீக்கிரம் எழுந்துச்சி கிளம்புங்கம்மா.
இருங்க, இன்னும் 5 மினிட்ஸ் குழந்தை தூங்கட்டும்.
சரி அப்போ நான் 5 நிமிஷம் படுக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க.
ஜெனி டைம் ஆயிடுச்சு, எழுந்துருமா. இருந்தால் இந்த ட்ரெஸ்ஸை போய் போட்டுட்டு வந்துரு.
மம்மி மம்மி ட்ரெஸ் என்ன மம்மி இப்படி கசங்கி இருக்கு, கொஞ்சம் அயன் பண்ணி தாங்க மம்மி.
இப்போல்லாம் முடியாது, டைம் என்ன ஆகுது, இப்போ அயன் பண்ணி கொடுக்க சொல்கிறேன். நேற்று நைட்டு டிவி பார்த்துட்டு இருந்தால அப்பயே அயன் பண்ணி வச்சிருக்கலாம்ல.
மம்மி அயன் பண்ணி தாங்க மம்மி.
இப்போ டைம்லாம் இல்லை, போய் இதே போய் குளிச்சுட்டு போட்டு வா போ.
மம்மி நான் கிளம்பிட்டேன் மம்மி, நீங்கள் கிளம்பிட்டீங்களா? மம்மி லேட்டாக போனால் சண்டே கிளாஸ் அக்கா வேற திட்டுவாங்க மம்மி. மம்மி டாடி இன்னும் தூங்குறாங்க. டாடி எந்திரிங்க டாடி, மணி 8:30 ஆயிடுச்சு, சர்ச்சுக்கு கிளம்பணும் டாடி.
சரி சரி போய் கிளம்புறேன் கிளம்புறேன்.
மம்மி என்னோட பைபிள் பார்த்தீங்களா மம்மி?
பேக்கில் வச்சிருக்கேன் பாரு, போன வாரம் வச்சிடலாம், அந்த பேக்லேயே இருக்கு பாரு,
மம்மி பேக் எங்க வச்சிருக்கீங்க?
ஷெல்ஃபில் இருக்கு பாருடா.
ஏண்டி நீ போன வாரம் சர்ச்சுக்கு ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போயிட்டு வந்து பேக்ல வச்ச பைபிள் இன்னும் எடுத்து நீ படிக்கவே இல்லையா?
அதெல்லாம் எடுத்தேன், உங்களுக்கு தான் தெரியும், நீங்கள் வீட்லேயே இருக்கிறது இல்லை, அப்போ எப்படி உங்களுக்கு தெரியும்?
நீ யாரு? நீ யாரோட ஒய்ஃப் தெரியுமா?
என்னங்க தப்பாக பேசுகிறீங்க?
நீ சக்தியோட ஒய்ஃப். நீ வந்து பைபிள்ல நல்லா படிக்க தேவையில்லையா?
அதெல்லாம் நான் படிச்சுட்டு தான் இருக்கேன், உங்களுக்கு தான் தெரியல.
சரி அப்போ நீ இன்னைக்கு சர்ச்சில் நீ தான் வந்து பைபிள் வாசிக்கணும், சரியா?
நான் வாசிப்பேன்.
வேமா மம்மி இந்தாங்க என்னோட பைபிள் வாங்க, மறக்காம வாங்க மம்மி,
இல்லைம்மா டைம் ஆயிடுச்சு.
அம்மா நான் சாவியும் கண்ணாடி மறந்துட்டு வந்துட்டு எடுத்துட்டு வாம்மா.
லேட் ஆகுது மம்மி.
எப்போ பார்த்தாலும் எங்கன்னா போகும்போது அதை மறந்துட்டேன் இதை மறந்துட்டேன் நீங்கள் அப்படிங்க.
டாடி லேட்டா போனா அக்கா திட்டுவாங்க டாடி.
சரி வாங்க ஒரு நிமிஷம் ஜெபம் பண்ணிட்டு போயிடலாம்.
உங்கள் டேடி கண்ணை மூடி ஜெபம் பண்ண 1 மணி நேரம் பண்ணிட்டு இருப்பார். சர்ச்சை முடிஞ்சிருவா, நம்ம ஓடிடலாம்.
இரண்டு குடும்பங்களிலும் ஏற்பட்ட நட்டத்தை அவர்கள் எப்படி கையாளுகிறார்கள் என்று பார்ப்போம்.
ஹலோ, என்ன நஷ்டமாயிருச்சா? சுச்சு ஏசப்பா, எல்லாமே நஷ்டமா? ஆண்டவரே இயேசுவே, எல்லாமே இழந்துட்டுமே.
என்னாச்சுங்க? என்னாச்சுங்க? என்னாச்சுங்க?
கொஞ்ச நேரம் தொந்தரவு பண்ணாத, தூரமா போம்மா.
ஆண்டவரே, பிஸ்னஸில் நஷ்டம்னு சொல்லிட்டு இருக்காங்களே, நாங்கள் ஏதாவது ஒப்பு கொடுக்காம செஞ்சிருந்தா எங்களை மன்னித்து ஆசீர்வதியும் பிதாவே. டீ சாப்பிடுங்க.
இங்கே வாமா, இங்கே வாமா. நான் டென்ஷனில் கோவமாக பேசிட்டேன், கோச்சிக்காதண்ணா, தப்பாக எடுத்துக்காத.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் வருத்தப்படாதீங்க. இது எல்லாவற்றையும் நம்ம ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவோம், ஆண்டவர் சரி பண்ணுவார். சரிங்களா?
நம்ம ஜெபிக்கலாம்.
சரிங்க.
பிரதர் சத்யகுமார் அவர்கள் குடும்பத்தில் ஏற்படும் நட்டத்தை அவர்கள் எப்படி கையாளுகிறார்கள் என்று பார்ப்போம்.
ரொம்ப டயர்டாக இருக்குது வேலை செஞ்சு, கொஞ்சம் காஃபியாவது குடிப்போம்.
ஹலோ, என்ன தொழில் நஷ்டமா?
தொழில் நஷ்டமா?
யார் இதுக்கெல்லாம் காரணம்னு பாருங்க.
யார் காரணம்?
அது எப்படியாச்சும் சரி பண்ண முடியுமான்னு பாருங்க, நான் வந்து பேசிக்கிறேன்.
யோ வாயா இங்க. ஏங்க என்னங்க ஆச்சு?
ஒன்றும் இல்லைம்மா, அது கம்பெனியில் ஒரு சின்ன லாஸ் ஆயிடுச்சாம்.
லாஸா? என்னங்க சொல்கிறீங்க?
அது ஒன்றும் இல்லைம்மா, சின்ன பிரச்சனை தான், சரி பண்ணிக்கிறேம்மா.
என்னங்க நீங்கள் சரி பண்ணுறீங்க? எப்போனா லாஸ் ஆயிடுச்சுன்னா பரவாயில்ல, எப்போ பார்த்தாலும் லாஸு லாஸுன்னு சொல்லி.
இதுலேருந்து என் பிஸ்னஸ் எல்லாமே இப்படி தான் லாஸாக போயிட்டுருக்கு.
என்னது, என்ன கல்யாணம் பண்ணிக்கிறனால தான் உங்கள் பிஸ்னஸ் லாஸ் ஆகுதா?
ஆமாம், நீ என்னைக்காச்சும் முட்டி போட்டு ஏசப்பா என் ஹஸ்பண்டோட தொழில் ஆசீர்வதிங்கன்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணியிருக்கியா?
அதெல்லாம் நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். எப்போ பார்த்தாலும் ஜோம் பண்ணுறியா ஜோம் பண்ணுறியா கேட்டுகிட்டே இருக்கீங்க.
நீ அது சரியாக பண்ணியிருந்தா நம்ம தொழில் இது மாதிரி நான் நஷ்டமாயிருக்காது இல்லை.
அதெல்லாம் நான் ஜோம் பண்ணிட்டு தான் இருக்கேன். எப்போ பார்த்தாலும் எனக்கு திட்டுறதே வேலை. இனி என்கிட்ட பேசவே பேசாதீங்க.
நீயும் பேசாதம்மா.
இரண்டு குடும்பத்தாரின் பிள்ளைகளும் கல்லூரியில் சந்தித்து பேசிக் கொள்கிறார்கள். Hi Jessie.
Hi Jenny.
என்ன ஜெஸ்ஸி இப்பெல்லாம் ரொம்ப பிஸி போல, கிளாஸ் பக்கம் ஆளே காணோம்.
ஆமாம் ஜெனி, மார்னிங் காலேஜ்க்கு வந்தோடனே எங்கள் மம்மி சாப்பலில் போய் ப்ரேயர் பண்ண சொல்லியிருக்காங்க.
எங்கேயுமா? காலேஜ்லயுமா?
ஆமாம் ஜெனி, ஆனால் ப்ரேயர் பண்ணால் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது ஜெனி.
சரி சரி சரி, நீ குட் கேர்ள் தான். ஆமா ஜெஸ்ஸி, நீ ஏன் எப்பவுமே இப்படியே ட்ரெஸ் பண்ற? என்ன மாதிரி மாடலாலாம் ட்ரெஸ் பண்ண மாட்டியா?
இல்லை ஜெனி, எல்லா ட்ரெஸ்ஸும் எங்கள் மம்மி தான் எனக்கு செலக்ட் பண்ணுவாங்க.
எனக்கும் எங்கள் மம்மி தான் செலக்ட் பண்ணுவாங்க, ஆனால் எனக்கு பிடிச்ச மாதிரி பண்ணுவாங்க.
சரி ஜெனி, இனிமேல் நான் உன்ன மாதிரி ட்ரெஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன்.
ஓகே ஓகே ஜெஸ்ஸி, அப்புறம் நம்ம ஃபேர்வெல் வருதுல, அதுக்காக நீங்கள் என்ன பிளான் பண்ணியிருக்கீங்க?
இப்போ வரைக்கும் எதுவும் பெருசாக பிளான் பண்ணலையா? நீங்கள் ஏதாச்சும் பிளான் பண்ணியிருக்கீங்களா?
ஆமாம் ஜெஸ்ஸி, அன்னைக்கு வந்து நமக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்களே, அன்னைக்கு நம்ம மொபைல் யூஸ் பண்ணலாம், அப்புறம் நமக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ்லாம் போட்டுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதனால நான் மம்மி கிட்ட புது ட்ரெஸ் கேட்டிருக்கேன் ஜெஸ்ஸி. நீ கூட மம்மி கிட்ட புது ட்ரெஸ் கேளு அன்னைக்கு.
புது ட்ரெஸ் வாங்கி தருவாங்களான்னு தெரியல ஜெனி. கிறிஸ்மஸ்க்கு வாங்கி கொடுத்த ட்ரெஸ் இருக்கு, நான் அதை போட்டுக்கிறேன்.
சரி சரி சரி, நீ அதே போட்டு வா. அப்புறம் ஜெஸ்ஸி, நாங்கள் எல்லாரும் அன்னைக்கு ஃபோன் கொண்டு வரலான்னு இருக்கோம். ஏன்னா நமக்கு அன்னைக்கு ஒரு நாள் தான் ஃப்ரீடம். நம்மளும் எல்லாரும் ஃபோட்டோ சேர்ந்து எடுத்துக்கலாம், காலேஜ்லாம் வளைச்சு வளைச்சு ஃபோட்டோ எடுக்கலான்னு இருக்கோம்.
ஏ சூப்பர்யா.
நீ கூட அம்மா கிட்ட ஒரு புது மொபைல் கேட்டு வாங்கிட்டு வாமே.
புது மொபைல்லாம் வாங்கி தர மாட்டாங்க ஜெனி. வேணா எங்கள் மம்மியோட ஃபோன் இருக்குது, கேட்டு பார்க்கட்டுமா?
அப்படி ஓகே. மம்மி ஃபோனில் வாட்ஸ்அப் இருக்கா?
வாட்ஸ்அப் இருக்கான்னு எனக்கு தெரியாது, ஆனால் கேமரா இருக்குது.
சரி ஓகே, கேமரா போதும் ஃபோட்டோ எடுக்க. சரி ஜெஸ்ஸி, நம்ம ஃபேர்வெல்ல மீட் பண்ணிக்கலாம்.
Okay Jenny, bye.
இரண்டு குடும்பத்தின் பிள்ளைகளின் இச்சை காரணமாக குடும்பத்தில் என்ன நடக்கிறது என்று பார்ப்போம்.
என்ன ஜெனி சந்தோஷமா இருக்க?
ஆமாம் மம்மி, நான் இன்னைக்கு என் ஃப்ரெண்டு ஜெஸ்ஸியை மீட் பண்ணேன் மம்மி.
அப்படியா, என்ன பேசிக்கிட்டீங்க?
மம்மி எங்களுக்கு தான் ஃபேர்வெல் இருக்குல்ல, அதை பற்றி தான் மம்மி பேசிகிட்டு இருந்தோம்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். என்ன சொன்னாங்க?
மம்மி நீங்கள் தான் எனக்கு புது ட்ரெஸ் எடுத்தாரேன்னு சொன்னீங்களா மம்மி?
அதான் எடுக்கலாம், நான் ஈவினிங் ஷாப்பிங் போகலான்னு சொல்லியிருக்கேன்டா.
ஆமாம் மம்மி, நான் அதான் மம்மி சொன்னேன், ஜெஸ்ஸி கிட்ட கூட அவங்க அம்மா கிட்ட புது ட்ரெஸ் கேளு அப்படின்னு சொல்லியிருந்தேன் மம்மி.
அப்படியா,
அப்புறம் மம்மி,
என்னத்துக்கு அடி போடுற?
இல்லை மம்மி, ஃபோட்டோ எடுக்கலான் இருக்கோம் நாங்கள் எல்லாரும்.
அப்படியா, எடுங்க. நாங்கள் தான் எங்கள் காலேஜ் லைஃப்பில் எதுவுமே பண்ணாமல் விட்டுட்டோம். நீங்களாவது ஃபோட்டோ நல்லா எடுங்க.
இல்லை மம்மி, அதுக்கு மொபைல் வேணும், டேடி கிட்ட கேட்டு வாங்கி தாங்களே மம்மி.
மொபைலா? வாய்ப்பே இல்லை. உங்கள் அப்பா கிட்ட சொன்னால் கண்டிப்பாக வாங்கி தர மாட்டாங்க.
மம்மி ஒரு நாள் தான் மம்மி, நான் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு திரும்ப கொடுத்துட்றேன் மம்மி.
ஐயோ முடியாதுடா, உங்கள் டேடி வாங்கி தர மாட்டாங்களே.
மம்மி நீங்கள் இவ்வளோ நாள் டேடி கூட இருந்திருக்கீங்க, டேடி எப்படி ஐஸ் வச்சுவாங்கன்னு உங்களுக்கு தெரியாதா மம்மி?
ஐஸா? உங்கள் அப்பா அம்மா தலையில் ஐஸ் மலையே வச்சா கூட உருகாது.
கேட்டு பாருங்க மம்மி.
சரி வரட்டும், கேட்டு பார்க்கலாம்.
என்ன அம்மாவை பொண்ணை ஏதோ பேசிட்டு இருக்கா போல தெரியுது.
ஆமாம், நாங்கள் எதனா பேசுனா உங்களுக்கு பொறுக்காது. இல்லைங்க, பொண்ணுக்கு காலேஜில் வந்து ஃபேர்வெல் பார்ட்டி நடக்குதான், அதுக்கு வந்து ஃபோட்டோ எடுக்கணுமா, ஃபோன் கேட்குறா.
ஆ, படிக்கிற பொண்ணுக்கு எதுக்கு ஃபோனு? ஃபோன்லாம் தேவையில்லம்மா.
டாடி ப்ளீஸ் டாடி, ஒரு நாள் தான் டாடி, எல்லாரும் கொண்டு வருவாங்க டாடி.
இல்லை இல்லைம்மா, நீ படிச்சுலாம் முடிச்சுடு, அதுக்கப்புறமா உனக்கு ஃபோன் வாங்கி தரேம்மா.
சொல்லுங்க மம்மி.
ஒரு நாள் தானேங்க, வாங்கி கொடுங்க.
வேணாம் வேணாம்மா, ஒரு நாள்னா நீ மம்மி ஃபோன் கூட எடுத்துட்டு போம்மா, புது ஃபோன்லாம் வேணாம்மா.
இந்த மனுஷங்கிட்ட எது கேட்டாலும் வாங்கியே தர மாட்டாரு. கல்யாணம் ஆன நாள்லேருந்து இதே போராட்டம் தான். எது கேட்டாலும் இது வேணாம் அது வேணாம்னு சொல்லிகிட்டே இருக்காரு. இதுவே எங்கள் அப்பா கிட்ட கேட்டால் நான் கேட்கறதுக்கு முன்னாடி வாங்கி தருவார்.
மம்மி அழாதீங்க மம்மி.
சும்மா இருடி.
சரி சரி, நீ அழுவாத அழுவாதடி. சரி, என்ன பண்ணுறது, தொழில் வேற
எப்படி?
Super mummy.
நஷ்டமாயிடுச்சு, இவ வேற ஃபோன் கேட்குறா, என்ன பண்ணுறதுன்னே தெரியல. பைபிளில் வேற வசனம் சொல்லுது, மனைவியானவள் பலவீன பாண்டமாக இருக்கிறபடியால் விவேகமுள்ள புருஷனாக குடும்பம் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி எப்படியாச்சும் வாங்கி கொடுப்போம். சரிம்மா நீ அழுவலாம் அழுவாத, நான் ஃபோன் வாங்கி தரேன், ஆனால் வந்து நீ ஒரு நாள் காலேஜுக்கு மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு அம்மா கிட்ட கொடுத்துடணும்.
ஓகே டாடி, நான் கொடுத்துருவேன் டாடி.
சரிங்க.
அதுக்கப்புறம் நீங்கள் செல்ஃபி எடுக்கிற அது மாதிரிலாம் சொல்லிட்டு ஃபோன்லாம் தப்பாக யூஸ் பண்ணக்கூடாது. நீ வந்து ஃபோனை அம்மா கிட்ட கொடுத்துடணும். அப்படி ஏதாச்சும் நீங்கள் தேவையில்லாமல் யூஸ் பண்ணுறதை தெரிஞ்சுது தோலை உரிச்சிடுவேன்.
யார் தோலைங்க?
உன் தோலை தான்.
ஆ உரிப்பீங்க உரிப்பீங்க.
எடுக்க போகலான்னு சொன்னீங்களா, போகலாமா மம்மி?
ஆ சரிடா போகலாமா?
ஆ நான் ரெடி ஆகிட்டேன் மம்மி. ஓகேவா மம்மி?
உங்கள் டேடி ரெடி ஆயிட்டாரா? ஏங்க ட்ரெஸ் எடுக்க போயிடலாமா?
ரெடி ஆயிட்டு ஆ போகலாமா?
என்ன இது ஹேர் ஸ்டைல்? திரும்ப நல்லாவே இல்லை. எவ்வளோ அழகாக இருக்கு.
ஏய் ஏய் என்னடி பண்ணுற? குழந்தை நல்லா தானே தலைவாரி இருக்கா, அது எதுக்கு நீ இது மாதிரி களைச்சி விட்ற?
ஏங்க இதுதாங்க ஃபேஷன், இப்போ தான் நல்லா இருக்கு இந்த ட்ரெஸ்ஸுக்கு பாருங்க.
அம்மா நீ ஒழுங்கா பின்னி விட்டே போம்மா, இது மாதிரி தலையை விரிச்சு போட்டுலாம் போகக்கூடாதுமா வெளியில போகும்போது.
டாடி இப்போ இதான் டாடி ட்ரெண்டு, இப்படி தான் டாடி போகணும்.
என்னம்மா நீ ஒழுங்கா போகணுமா, ஒழுக்கமா போக தேவையில்லையா வெளியே போகும்போது?
சிவா உங்கள் டேடி இருந்தால் இப்படி பேசிக்கிட்டே தான் இருப்பார். வா ட்ரெஸ் எடுக்க போயிடலாமா?
சரி டாடி, அப்போ போடலாம்.
ஆ சரி. அதே போல் நீங்கள் ட்ரெஸ் கடைக்கு போனீங்கன்னா இந்த கொசு வலை போல் இருக்கிறது, கை இல்லாமல் இருக்கிறது, அந்த மாதிரிலாம் எடுக்கக்கூடாது. பிள்ளைக்கு நீட்டாக அடக்கமாக எடுத்து தரணும், ஓகேவா?
ஏங்க அந்த மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டால் தானேங்க அழகாக இருக்கும் குழந்தைக்கு.
அம்மா அவ ஒழுங்காக ட்ரெஸ் போட்டு போனாதாம்மா வெளியும் நீட்டாக எல்லாமே ஒழுங்காக இருக்கும்.
சரி வாங்க.
பிரதர் கிதியோன் அவர்கள் குடும்பத்தில் அவர்கள் குழந்தையின் இச்சை காரணமாக என்ன நடக்கிறது என்று பார்ப்போம்.
டாடி டாடி, எங்கள் காலேஜில் ஃபேர்வெல் டே வருது டாடி.
என்னம்மா?
அந்த ஃபேர்வெல் டேயில் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்க போகிறாங்களாம். என்கிட்ட மட்டும் ஃபோனே இல்லை டாடி. எனக்கு ஒரு ஃபோன் வாங்கி தரீங்களா
அதுக்காகவே ஒரு ஃபோனே தேவையா? இப்போல்லாம் வாங்கி தர முடியாது. நீங்கள் படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வாங்கி தரோம்.
டாடி? எல்லாரும் வச்சுருக்காங்க டாடி, எங்கள் செல்ல டாடி இல்லை.
என்கிட்ட கேட்குது, உங்கள் மம்மி கிட்டே போய் கேளுமா.
மாமி மாமி, டாடிக்கிட்ட சொல்லி எப்படியாச்சும் எனக்கு ஒரு புது ஃபோன் வாங்கி கொடுங்க மாமி.
எதுக்குமா ஃபோனு? ஃபேஸ்புக்கில் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் பண்ணுறதை பார்த்துன்னு தானே இருக்க. ஆ ஊ எது ஏதோ பண்ணிவிட்டு கமெண்ட் போட்டுட்டு அதெல்லாம் நல்லாவா இருக்குது? நம்ம ஆண்டவருக்கு கணக்கு கொடுக்கணுமா எல்லாத்துலேயும்? அதனால் நம்ம செய்கிற செயல்லாம் கரெக்டாக இருக்கணும், சரியா?
Okay mummy, okay mummy.
வேணா என் ஃபோன் எடுத்துகிட்டு போறியா?
சரிங்க மாமி, உங்கள் ஃபோன் கொடுங்க.
அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் யூஸ் பண்ணிக்கோ, சரியா?
ஓகே மாமி, புது ட்ரெஸ்ஸாவது வாங்கி தாங்க மாமி.
நான் புது ட்ரெஸ். ஓகே ஓகே, சரிம்மா சரிம்மா, நான் டேடி கிட்டே கேட்குறேன். ஏங்க ஒரு புது ட்ரெஸ்ஸாவது நம்ம பிள்ளைக்கு எடுத்து கொடுத்துடலாமா?
ம் ஓகேம்மா.
சரிங்களா? நம்ம
ஏன் ட்ரெஸ்ஸு நிறைய இல்லையா அவளுக்கு?
இல்லைங்க, அவ போட்டதெல்லாம் பழசாயிடுச்சு, போட்டதே தான் போட்டுருக்கா. நம்ம ஒரு புதுசு ஒன்று ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருவோமே.
ம் ஓகேம்மா, ஈவினிங் ஷாப்பிங் போகலாம்.
ம் சரிங்க.
Okay mummy, thank you mummy.
ம் சரிடா.
ஈஸியாக இரண்டு குடும்பத்தாரின் வாலிப பிள்ளைகளுக்கு நடக்க போகும் திருமண ஏற்பாடுகள். மம்மி,
வா ஜெனி.
இந்த ஃபார்ம் கொஞ்சம் படித்து பார்த்துட்டு டேடி கிட்ட சைன் வாங்கித்தாங்க மம்மி.
ஆமாம், எம்ஏ இங்கிலீஷ் படிக்க போறியா மேற்கொண்டு?
ஆ ஆமாம் மம்மி, எனக்கு தான் இன்னும் ஒரு 1 மந்த்தில் காலேஜ் ஃபினிஷ் ஆகுது. அதான் நான் மேலே படிக்கிறதுக்காக போட்டிருக்கேன் மம்மி.
அப்படியா? கை கொடு, ரொம்ப சந்தோஷம்.
நம்ம டேடி கிட்ட சொல்லுங்க மம்மி.
ஏங்க பாருங்க, பொண்ணு மேற்கொண்டு படிக்கணும்னு ஆசைப்பட்றா, ஃபார்ம் கொண்டு வந்திருக்கா.
ஏம்மா, நான் நல்ல நல்ல வரன்லாம் வருது, சரி கல்யாணம் பண்ணி கொடுத்துடலான்ட்டு பார்க்குறேன்.
இப்போ என்னங்க அவசரம்? குழந்தை இப்போ தான் படிச்சுட்டு இருக்கா, அதுக்குள்ளே கல்யாணம் அது இதுன்னு பேசிகிட்டு இருக்கீங்க.
இல்லைம்மா, ரொம்ப நல்ல குடும்பம்மா, நிறைய இடத்துல விசாரிச்சு பார்த்தம்மா.
இல்லைங்க, அவள் படிக்கணும்னு ஆசைப்பட்றாள்.
நல்ல குடும்பமாக இருந்தால் நீங்களே நல்ல ஒரு குடும்பத்தில் பொண்ணை பார்த்து கல்யாணம் முடிச்சு கொடுத்துருங்க டாடி.
என்னம்மா இவ இப்படி பேசுகிறா? சரி, நீ போய் காய்கறி கட் பண்ணுமா.
சரி நீ போ, நான் டாடி கிட்ட பேசிக்கிறேன்.
அதெல்லாம் முடியாது டாடி.
ஏண்டி நீயும் உன்னை போலயே பிள்ளைய வளர்த்துருக்க, அவள் காய்கறி கட் பண்ண சொன்னா கட் பண்ண முடியாதுன்ட்டு போறா.
இது என்னமோ ஹோட்டல்லையா சாப்பிட்றீங்க? என் கையில் ருசியாக தானே சாப்பிட்றீங்க.
சரி சரி, இதுக்கு மேலே பேசக்கூடாதுப்பா. என்னம்மா மாப்பிள்ளையோட ஃபோட்டோ அழகா இருக்காங்க பாரு.
அழகா எனக்கே பிடிக்கல, என் பொண்ணுக்கு எப்படி பிடிக்கும்?
இல்லைம்மா, ரொம்ப நல்ல பையனாம்மா, ரொம்ப அன்பான பையனா, நல்லா சர்ச்சுக்கு போகிற பையனா, கீழ்ப்படிஞ்சு நடக்கிற பையன்னு சொன்னாங்கம்மா.
அப்படியா? இல்லைங்க, பையன் நல்லாவே இல்லைங்க. ஜெனி
ஆ மம்மி, நான் புக் எடுக்க தான் மம்மி வந்தேன்.
இங்கே வாமா. ஜெனி இங்கே வாமா.
ஆ மம்மி.
இந்தாம்மா மாப்பிள்ளை ஃபோட்டோ உங்கள் டேடி காமிக்க சொன்னாங்க.
மம்மி என்ன மம்மி ஒரு பர்சனாலிட்டியே இல்லை.
அழகாம்மா.
ஐயோ மம்மி நீங்களே பாருங்க மம்மி.
நானே சொல்லிட்டேன், எனக்கே பிடிக்கல, என் பொண்ணுக்கு எப்படி பிடிக்கும்னு சொல்லிட்டேன்.
டாடி நான் படிக்கணும் டாடி, எனக்கு மேற்கொண்டு படிக்கிறதுக்கு தான் டாடி ஆம்பிஷன். எனக்கு எம்ஏ எம்ஃபில் பிஹெச்டிலாம் பண்ணணும் டாடி.
இல்லைம்மா, இவங்க ரொம்ப நல்ல பையனாம்மா, நல்ல குணமுள்ள பையனாம்மா, நீ கல்யாணம் பண்ணா உன்னை நல்லா வச்சு பார்த்துப்பாங்கம்மா.
டாடி வேணாம் மம்மி, எனக்கும் மேரேஜ் பற்றி சில ஆசைகள்லாம் இருக்கும்ல மம்மி, நீங்கள் டாடி கிட்ட சொல்லுங்க மம்மி.
ஏங்க அவளுக்கும் அவளோட கல்யாணத்தை பற்றி ஒரு சில அபிப்பிராயங்கள் இருக்கும், நீங்கள் அதை ஃபஸ்ட்டு கேளுங்க. என்ன உனக்கு ஆசைன்னு சொல்லுமா.
டாடி ஃபஸ்ட்டு வந்து எனக்கு நல்ல ஹைட்டாக இருக்கணும் டாடி மாப்பிள்ளை.
ஹைட்டா? நானும் பிடிச்சேன் பாரு ஒரு குள்ள பாண்டிய.
ஏன்டி ஏன் ஹைட்டுக்கு என்ன குறை? சரி அடுத்து சொல்லுமா, அடுத்து சொல்லுமா.
அப்புறம் மாப்பிள்ளை 6 டிஜிட்டில் சேல்ரி வாங்கணும் டாடி.
என்னது 6 டிஜிட்டா? நாட்டோட பொருளாதாரம் எந்த நிலைமையில போயின்னு இருக்குது, நீ என்னம்மா 6 டிஜிட் கேட்குற? அடுத்து அடுத்து சொல்லுமா.
அப்புறம் வீக்கெண்ட்ஸ் அவங்க என் கூட தான் டாடி டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்.
சூப்பர் சூப்பர்மா,
இப்படியே நீ அம்மாவும் பொண்ணும் கனவுலயே திரியுங்க. அடுத்து அடுத்து சொல்லுமா.
அப்புறம் டாடி இயர்லி ஒன்ஸ் அவங்க ஃபாரின் ட்ரிப் கூட்டிகிட்டு போகணும் டாடி.
அம்மா நீ கேட்குறபடிலாம் பார்த்தா வந்து புதுசாக நான் மாப்பிள்ளையை தாம்மா உருவாக்கணும்.
சூப்பர்மா. நீயாவது கேட்குற. நானும் கல்யாணம் ஆன நாள்லேருந்து என்னையும் கூட்டிகிட்டு போங்க கூட்டிகிட்டு போங்க சொன்னால் அந்த பீச்சை தவிர நானும் எத்தனையோ தடவை பார்த்துட்டேன், அந்த பீச்சை தவிர வேறு எங்கேயும் நான் கூட்டிகிட்டு போனதே இல்லை.
டாடி அப்புறம் முக்கியமாக வந்து எனக்கு வந்து மாமனார் மாமியார்லாம் கூட இருக்கக்கூடாது டாடி.
ஏம்மா வயசானவங்க கூட இருந்தால் தானம்மா நல்லா இருக்க முடியும், பெரியவங்க தானே நம்மளுக்கு ஆலோசனை சொல்லி நடத்துவாங்க.
இல்லை டாடி, எனக்கு இந்த கண்டிஷன்ஸ்லாம் மாப்பிள்ளை இருந்தால் பாருங்க டாடி, இல்லைன்னா எனக்கு கல்யாணமே வேணாம் டாடி.
சரி நீ போம்மா. என்னங்க பொண்ணு கரெக்டாக தானே சொல்கிறா, அவளுக்கு விருப்பத்துக்கு ஏற்றபடி கல்யாணம் பண்ணி வைக்கலாங்க.
என்னால் முடிஞ்ச வரையும் நான் பார்க்குறேம்மா, பார்த்து பண்ணுறேன்.
சரிங்க,
அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
வேறு வேலையே இல்லை, எப்போ பார்த்தாலும் எதனாலும் சொல்லிட்டு.
ஐயோ ஏசப்பா, இவங்க என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல. இவளும் வந்து ஏசப்பாக்கு கீழ்ப்படிஞ்சு ப்ரேயரும் பண்ண மாட்றா, பைபிளும் வசனம் வாசிக்க மாட்றா. அவளை போலயே அவள் பிள்ளையும் வளர்த்து வச்சிருக்கா. நீங்கள் தான் ஏசப்பா என் குடும்பத்தை எப்படியாச்சும் பாதுகாக்கணும், ரட்சிக்கணும் ஏசப்பா.
என்னம்மா?
டாடி, ஒரு குட் நியூஸ் டாடி.
சொல்லுமா, என்ன விஷயம்?
டாடி, நான் MBA application வாங்கியிருக்கேன் டாடி, படிக்கிறதுக்காக மேலே படிக்கணும்.
அப்படியா? உனக்கு அலைன்ஸ் பார்த்துட்ருக்கோம், மம்மி சொல்லலையா?
இல்லை டாடி, என்கிட்ட எதுவும் சொல்லலைங்களே.
இல்லைங்க, அப்புறம் சொல்லலான்னு இருந்தேன், நீங்களே ஃபோட்டோ காட்டிடுங்க.
இல்லைம்மா, நீ மேலே படிக்கணும்னு சொல்கிற, உனக்கு அலைன்ஸ் பார்த்துட்ருக்கோம், படிப்பு முடிஞ்சிருச்சு தானே, இன்னும் படிக்கணுமா?
ஆமாம் டாடி, எனக்கு படிக்கணும்னு தான் டாடி ஆசை. ஆனால் நீங்கள் அலைன்ஸ் பார்க்குறோன்னு சொல்கிறீங்க. சரி, நான் ஆண்டவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்குறேன். ஆண்டவர் எப்படி வழி நடத்துகிறாரோ அப்படி பண்ணலாங்க டாடி.
ஆ ஓகேம்மா.
சரிம்மா, நீ கிச்சனில் ஏதோ பண்ணிகிட்டு இருந்தால நீ போய் செய்யுமா. நீங்கள் அவங்க நல்ல ஃபேமிலின்னு எனக்கு தெரியும், நான் சபையிலலாம் மீட் பண்ணியிருக்கேன். பையன் நல்ல பையனா?
பையன் ஆவிக்குரிய பையன், அவன் நல்லா ஜெபிக்கிற பையன், அப்பா அம்மா கீழ்ப்படிஞ்சு ஒழுங்காக நல்ல மாதிரியா இருப்பான். அதனால தான் அந்த பையனை ஓகேன்னு சொன்னேன், செலெக்ஷன் பண்ணேன். ஃபோட்டோ பாரும்மா.
சரிங்க சரிங்க. ஜெஸிக்கு ஓகேன்னா எனக்கு ஓகே. ஜெஸி வந்து ஜெபத்தில் வச்சு ஜெபம் பண்ணி அவள் முடிவு எடுப்பா. ஆண்டவரின் சித்தத்தின்படி நடத்தட்டும்.
ம் ஓகேம்மா, ஆண்டவர் சித்தத்தை நம்ம நடத்தலாம்.
சரிங்களா? ஆ.
ஏசப்பா, இப்போ ஆண்டவரே புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள் நீங்கள் சொல்லியிருக்கீங்களே, அதே போல் ஆண்டவரே நல்ல மனைவியை கண்டடைகிறேன், நன்மையை கண்டடைகிறான்னு சொன்னீங்களே, அது போல் எங்கள் குடும்பத்தை நடத்த ஆண்டவரே நீங்கள் நல்ல மனைவியை கொடுத்தீங்க. பிள்ளைகளையும் அடுத்த தலைமுறையும் ஆண்டவரே உமக்குள்ளே வளர்க்க நீங்கள் உதவி செய்தீங்க, அதற்காக நன்றி செலுத்துகிறேன். என் குடும்பத்தை நீங்கள் ஆசீர்வதிக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன்.
புத்தியுள்ள ஸ்திரீ தன் குடும்பத்தைப் போல புத்தியுள்ள ஸ்திரீயை உருவாக்கினாள். நாமும் நம் குடும்பத்தில் ஏற்படும் கஷ்டம், நஷ்டம், பிரச்சனைகளில் ஞானம், அறிவு, புத்தி நிறைந்த ஸ்திரீகளாக செயல்படுவோம். புத்தியுள்ள ஸ்திரீயை உருவாக்குவோம். கர்த்தர் நமக்கு கொடுத்த குடும்பத்தை கட்டவும் கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. ஆமென்.